நண்பர்களே, உங்கள் பாலுவின் இனிய காலை வணக்கம். இன்று 4 செப்டம்பர் 4, ஆவணி மாதம் 19ஆம் தேதி புதன்கிழமை, பிரதமை திதி காலையில் 9:47 வரை, அதற்கு மேல் துதியை திதி. உத்திர நட்சத்திரம். ராகு காலம் 12லேருந்து 1:30 வரை மத்தியானம். யமகண்டம் காலையில் 7:30லேருந்து 9 வரை. நல்ல நேரம் 9:15 டு 10:15, சாயங்காலம் 4:45லேருந்து 5:45 வரை. அணிய வேண்டிய உடையின் நிறம் பச்சை, தவிர்க்க வேண்டியது சிவப்பு. சாப்பிட்டது கோதுமையில் செஞ்சது சப்பாத்தி, பூரி, கோதுமை ரவை உப்புமா எதுனாலும் சாப்பிட்டுக்கலாம். சந்திராஷ்டமம் காலையில் 9:55 வரைக்கும் மகர ராசி, அதற்கு மேல் கும்பராசி. நண்பர்களே, இப்போ மாந்தி, அதாவது மாந்திங்கிற உபகிரகம், அதை பற்றி பார்க்கலாம். அந்த மாந்திங்கிறது லக்னம், அதாவது ஒன்றாம் வீட்டில் இருந்தால் களவு செய்பவன், அதாவது திருட தொழில் மாதிரி செய்கிறவனும் இருக்கிறாங்க. சிலர் அது நோய் மாதிரி, இப்போ ஹோட்டலுக்கு போனால் ஸ்பூன் எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு வந்துருந்தது, அந்த மாதிரி அது ஒரு நோய் மாதிரி இருக்கு. அது எப்படியா இருந்தாலும் களவு செய்யக்கூடியவர், கொடிய குணமுடையவர், கொஞ்சம் குரியல் மென்டாலிட்டி தான். அதே மாதிரி பிறரிடம் பணிந்து பேச மாட்டார், ரொம்ப டாம்பிகமாக கொஞ்சம் அதிகார தோரணையை காட்டக்கூடியவர். விகாரமான கண்கள் அல்லது உடம்பு அல்லது கண் கொஞ்சம் விகாரமாக இருந்து கொண்டிருக்கும். அதே மாதிரி அதிக குழந்தைகள் ஜாஸ்தி இருந்திருக்கும். மூடன்னே வச்சுக்கலாம், அதாவது முரட்டு பிடிவாதம், படிக்கிறதுல அவ்வளவு இன்ட்ரெஸ்ட்டு இருக்காது. அதே மாதிரி செய்திகளை அறிவதில் விருப்பமுடையவர். அடுத்த விஷயங்களை, அடுத்த வீட்டில் என்ன நடக்கு, அடுத்தவனுக்கு என்ன நடக்குங்கிறத அறிவதில் விருப்பமுடையவர். பிழைக்க வழி தெரியாது, எல்லாம் இருக்கும்போது தவிர லாஜிக்காக எப்படி பிழைக்கணுங்கிற வழி தெரியாதவர். எந்நேரமும் கோவப்பட்டுக்கிட்டே இருப்பார். அந்த மாதிரி இருந்தால் எப்படி பிழைக்க முடியும்? எந்நேரமும் கோபமுடையவர். செல்வமும் கல்வியும் ரொம்ப கம்மி தான். அதே மாதிரி ரெண்டாம் வீட்டில் மாந்தி இருந்தால் சாமர்த்தியம் இன்மை, கலகம் செய்யக்கூடியவர், செல்வம் கூட ஜாஸ்தி இருக்காது. அதே சமயத்தில் அயல்நாட்டு வாசம், வெளிநாட்டில் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகம் இருக்கும். விவேகம் இன்மை, விவேகங்கிறது கொஞ்சம் கம்மி தான். நண்பர்களே, நாளை மீண்டும் மற்ற 3ஆம் வீடு, 4ஆம் வீடு, 5ஆம் வீடு அப்படிங்கிறத பற்றி பார்த்துட்டு போகலாம். இன்றைக்கி இவ்வளவு போதும் மாந்தியை பற்றி. அடுத்து நம்ம ராசி பலன் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். இந்த ராசி பலன் நிகழ்ச்சி உங்களுக்கு பயன்படுமாயின் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும், நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்வோம்.
முதலில் மேசம். எதிர்பாராத வகையில் நண்பர்களிடத்தையோ அல்லது சுற்றத்தினரிடையோ விரோதம் ஏற்பட்டு விடுகிறது. குடும்பத்தை தவிர மற்றவங்க யாரும் உங்களுக்கு உதவி புரிவது இல்லை. அவங்ககிட்டருந்து உதவி கிடைக்கிறது இல்லை. கொஞ்சம் கடன் ஜாஸ்தியாகிட்டு இருக்குது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ளுங்கள். Your steps should be measured. அடுத்து ரிஷபம். எடுத்த காரியங்கள் எல்லாத்திலுமே வெற்றி கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகிடுச்சு. நல்ல பலன்களும் கிடைக்கின்றன. பிறர் தயவை நாட வேண்டிய அவசியம் இனிமேல் இருக்காது. மற்றவர்களுக்கு உதவி செய்யும் சந்தர்ப்பம் வாய்க்கின்றது. கடவுள் பக்தி ரொம்ப ஜாஸ்தியாகிட்டு போகுது. மனைவி மக்களால் நன்மையே. அடுத்து மிதுன ராசி. வழக்கு விவகாரங்களில் வெற்றி கிடைக்கிறது. குடும்பத்தில் மங்கள காரியங்கள் நடைபெறும். புது வீடு, நிலம், வாகனம் வாங்கிறதுக்கு சந்தர்ப்பம் ஏற்படுகிறது. நண்பர்களால் நன்மை உண்டாகிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவுகிறது. அடுத்து கடகம். செய்கிற தொழிலில் பாராட்டு, ஊதிய உயர்வு உண்டாகிறது. பதவி உயர்வுக்கு கூட வாய்ப்பு உள்ளது. எவருடனும் கூட்டு வியாபாரம் செய்ய வாய்ப்பு வந்தால் செய்ய நன்று. புதிய நண்பர்களுடன் எச்சரிக்கையாய் பழகவும். அடுத்து சிம்மராசி. குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை நிலவுகிறது. இளைய சகோதரம் இருந்தால் அவருக்கு நீங்கள் உதவி செய்து ஆதரவாக இருக்கின்றீர்கள். ஆரோக்கியம், செல்வம், செல்வாக்கு எல்லாமே அதிகரிக்கிறது. நினைத்தவை எல்லாம் நடக்கின்றது. தொழில் முன்னேற்றம் உண்டாகிறது. அடுத்து கன்னிராசி. பெற்றோர்கள் ஆரோக்கியமாக இருக்கின்றார்கள். எடுத்த காரியங்கள் அனைத்திலையுமே வெற்றியே கிடைக்கிறது. கணவன் மனைவி உறவு கொஞ்சம் சந்தோஷமாக தான் போய்கிட்டு இருக்குது. புதிதாக வீடு அல்லது நிலம் வாங்கும் வாய்ப்பு வருகிறது. ட்ரேடிங்கில் நல்ல லாபம். அடுத்து துளாராசி. முன்னெச்சரிக்கையோடு நடந்து கொள்ளாவிடில் கெட்ட பேரே ஏற்படும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பேச்சு நடைபெறும். சிலருக்கு திருமணம் கூட நடக்க வாய்ப்பு இருக்கிறது. மனைவி மக்கள் உங்களுக்கு உங்கள் சொல்லுக்கு கட்டுப்பட்டே நடக்கின்றார்கள். வீட்டிலும் சரி வெளியிலும் சரி கொஞ்சம் எதிர்ப்புகள் வரத்தான் செய்கின்றது. அடுத்து விருச்சிக ராசி. புதிய வியாபாரம் அல்லது தொழில் தொடங்க வாய்ப்பு உண்டாகிறது. மனைவி மக்கள் உதவி செய்பவர்களாகவே இருக்கின்றார்கள்.
அவங்கள வந்து அவங்களால மனைவி மக்களால் நன்மை மட்டுமில்லை, பொருள் வரமும் உண்டாகிறது. வீடு நிலம் முதலியத்தில் வரக்கூடிய வாடகை சரியாக வர்றதில்லை. அடுத்து தனுசு ராசி. பிடிவாத குணம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகிட்டு போகுது. பிடிவாதமாய் செய்யும் ஒரு காரியம் வந்து எதிர்பாராத விதமாக நல்ல வெற்றியை கொடுக்கிறது. பகைவர்கள் செய்யும் இடையூறு கூட நன்மையவே தருகிறது. கணவன் மனைவி உறவு நன்மையை கொடுக்கிறது. அடுத்து மகர ராசி. தொழிலில் வந்து மிகப்பெரிய வெற்றி கிடைக்கிறது. ட்ரேடிங்கில் கூட நல்ல லாபம் வருகிறது. மனம் நிம்மதியாக இருந்துக்கிட்டு இருக்குது. தொட்டதெல்லாம் பொன்னாகும் சமயம் இது. செல்வம், செல்வாக்கு, புகழ், அந்தஸ்து எல்லாமே அதிகரிக்கிறது. மனைவி மக்களுடன் சந்தோஷமாக இருக்கிறீர்கள். அடுத்து கும்பராசி. நம்பிக்கையுடன் செய்கிற காரியங்கள் வந்து ஏமாற்றத்தை தருகிறது. வேண்டா வெறுப்போட செய்கிற காரியங்கள் அதிக நன்மையை தருகின்றன. சுற்றத்தினருடன் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். நண்பர்கள் சப்போர்ட்டிவாக உதவியாக இருக்கின்றார்கள். அடுத்து மீனராசி. சுயநலம் வந்து ஜாஸ்தியாகிட்டு போகுது. மனைவி மக்கள்கிட்ட வந்து ஜாஸ்தி ஈடுபாடு இல்லை. பாசம் அதை வெளிப்பாட்டக்கூடிய சூழ்நிலை வரவில்லை. வீண் ஆத்திரம் ஏற்பட்டு நல்லவர்களையும் பகைத்து கொள்ள நேரிடுகிறது. கூட்டுத் தொழிலில் ஈடுபட்டால் அதன் மூலம் நன்மையே கிடைக்கிறது. தாராளமாக கூட்டுத் தொழிலில் ஈடுபடலாம். முன்னெச்சரிக்கையுடன் நடந்து கொண்டால் நன்மையே கிடைக்கிறது. நண்பர்களே, இந்த ராசிபலன் நிகழ்ச்சி இத்துடன் முடிவடைகிறது. நாளை மீண்டும் சந்திப்போம். உங்கள் பாலு.